கன்னியாகுமரியில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக திற்பரப்பு அருவியில் வெள்ள நீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நேற்று இரவு முதல் விடிய விடிய கனமழை பெய்து வருகிறது. மலையோர பகுதிகளில் பெய்த கனமழையால் கோதையாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக திற்பரப்பு அருவியில் தடுப்பு வேலிகளை தாண்டி தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்வதால் அருவியில் குளிக்க பேரூராட்சி நிர்வாகம் தடை விதித்துள்ளது. அருவிக்கு செல்லும் வழியில் தடுப்பு வேலிகள் அமைத்து போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் மழை நீட்டித்து வருவதால் நாற்பத்தி எட்டு அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணை நாற்பத்தி இரண்டு அடியை தாண்டி நிரம்பி வருகிறது. இதனால் அணை எப்போது வேண்டுமானாலும் முழு கொள்ளளவை எட்டும் சூழ்நிலையில் உள்ளதால் கோதையாறு, பரளியாறு, தாமிரபரணி போன்ற ஆறுகளில் குளிக்க தடை விதித்து மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் கரையோர கிராம மக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது.